நம்ம பாட்டி சொன்ன வைத்தியத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இரத்த சோகை யாருக்கெல்லாம் இருக்கும், அந்த இரத்த சோகை எப்படி சரி பண்ணலாம், அது வீட்டு வைத்திய முறையில் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போவோம். போன உடனே டாக்டர் என்ன சொல்லுவார், உங்களுக்கு வந்து ரத்தம் இல்லை, நம்ம குண்டாக இருந்தாலும் சரி ஒல்லியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ரத்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த ரத்தத்தை வந்து உற்பத்தியோட அளவை வந்து நம்ம அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன உணவு முறைகள்லாம் எடுத்துக்கிட்டால் அது சீக்கிரம் சரியாகும், வீட்டிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. கருப்பு உலர் திராட்சை எடுத்துக்கோங்க, அத்திப்பழம் எடுத்துக்கோங்க, பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க, மாதுளை பழம் எடுத்துக்கோங்க, கொய்யா பழமும் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நமக்கு வந்து ஈஸியாக மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய பொருள் தான். அது மாதிரி பார்த்திங்கன்னா காய்கறியில் பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு, முருங்கைக்கீரை, இந்த மாதிரி காய்கறிகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரும்பு சத்து கால்சியமும் அதிகமாக இருக்குது. அதனால் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹீமோகுளோபின் அளவும் அதிகரிக்கும், ரத்த சோகையும் சீக்கிரம் சரியாயிடும். இதை எந்த மாதிரி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா பாலில் நாட்டு சக்கரை கலந்து அஞ்சு உலர் திராட்சையை போட்டு தினமும் நைட்டில் குடிச்சிட்டு வாங்க. ரத்த சோகை வந்து சீக்கிரம் சரியாயிடும். சில நாளில் பார்த்திங்கன்னா பாலில் வந்து பேரிச்சம்பழம் போட்டு தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் கூட சரியாயிரும்.